அனைவருக்கும் வணக்கம். போக்சோ வழக்கு. போக்சோ சட்ட குற்றங்களுக்காக குற்றம் சாட்டப்பட்ட தனி நபர்கள் தாக்கல் செய்யும் வழக்கமான மற்றும் மேல்முறையீட்டு ஜாமீன் மனுக்கள் இரண்டிலும் பாதிக்கப்பட்டவரின் பெற்றோர், உண்மையான புகார்தாரர் அல்லது பாதுகாவலரை ஈடுபடுத்துவது அவசியம் என்று சென்னை உயர் நீதிமன்றம் வலியுறுத்தியது. தீர்ப்பு நாள் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க, வழக்கினுடைய முழு விவரத்தையும் இப்போ பார்க்கலாம். வழக்கமான ஜாமீன் மற்றும் தண்டனை இடைநீக்க விண்ணப்பங்களில் பாதிக்கப்பட்டவர்களையோ அல்லது அவர்களது பெற்றோரையோ குற்றம் சாட்டுவது அவசியம். குற்றவியல் மேல்முறையீடுகளில் அவசியம் இல்லை. சென்னை உயர் நீதிமன்றம் மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள். பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. போக்சோ சட்ட குற்றங்களுக்காக குற்றம் செய்யப்பட்ட தனி நபர்கள் தாக்கல் செய்யும் வழக்கமான மற்றும் மேல்முறையீட்டு ஜாமீன் மனுக்கள் இரண்டிலும் பாதிக்கப்பட்டவரின் பெற்றோர், உண்மையான புகார்தாரர் அல்லது பாதுகாவலரை ஈடுபடுத்துவது அவசியம் என்று சென்னை உயர் நீதிமன்றம் வலியுறுத்தியது. சென்னை உயர் நீதிமன்றம் மதுரை அமர்வு வழக்கமான ஜாமீன் விண்ணப்பங்களில் தண்டனையை நிறுத்தி வைப்பதிலும் பாதிக்கப்பட்டவர்களையோ அல்லது அவர்களது பெற்றோரையோ குற்றம் சாட்டுவது அவசியம், ஆனால் குற்றவியல் மேல்முறையீடுகளில் அவசியமில்லை என்று சென்னை உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு போக்சோ சட்டத்தின் கீழ் குற்றத்திற்கான தண்டனை மற்றும் தண்டனைக்கான தீர்ப்புகளுக்கு எதிராக முன்மொழியப்பட்ட மூன்று குற்றவியல் மேல்முறையீடுகளை மதுரை அமர்வு விசாரித்தது. நீதிபதி கே. முரளிசங்கர் தலைமையிலான தனி அமர்வு போக்சோ சட்டத்தின் கீழ் தண்டனைகளை எதிர்த்து தொடரப்படும் குற்றவியல் மேல்முறையீடுகளில் பாதிக்கப்பட்டவரையோ அல்லது அவர்களது பெற்றோரையோ ஈடுபடுத்துவது அவசியம் இல்லை. இருப்பினும் பிரிவு நானூற்றி எண்பத்தி மூணு பி என் எஸ் எஸ் பிரிவு நானூற்றி முப்பத்தி ஒன்பது சிஆர்பிசியின் கீழ் வழக்கமான ஜாமீன் விண்ணப்பங்களில் பிரிவு நானூற்றி முப்பது பிஎன்எஸ்எஸ் பிரிவு முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது சிஆர்பிசியின் கீழ் தண்டனை விண்ணப்பத்தை நிறுத்தி வைப்பதிலும் அவர்களின் ஈடுபாடு அவசியம். பாதிக்கப்பட்டவர் எந்தவொரு நடவடிக்கையிலும் நேரடியாக ஈடுபடவோ அல்லது நோட்டீஸ் அனுப்பவோ கூடாது என்பது மேலும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக பாதிக்கப்பட்டவரின் பெற்றோர் அல்லது புகார்தாரருக்கு அரசு வழக்கறிஞர் வழங்கிய முகவரி மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட வேண்டும். போக்சோ சட்ட குற்றங்களுக்காக குற்றம் சாட்டப்பட்ட தனிநபர்கள் தாக்கல் செய்யும் வழக்கமான மற்றும் மேல்முறையீட்டு ஜாமீன் விண்ணப்பங்களில் பாதிக்கப்பட்டவரின் பெற்றோர், உண்மையான புகார்தாரர் அல்லது பாதுகாவலரை ஈடுபடுத்துவது அவசியம் என்று பெஞ்ச் வலியுறுத்தியது. மேல்முறையீட்டாளர் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சார்பாக வழக்கறிஞர் ஜி. கருப்பசாமி பாண்டியன் ஆஜரானார். அரசு வழக்கறிஞர் பி. தங்க அரவிந்த் எதிர்மனுதாரர் அரசு சார்பாக ஆஜரானார். வழக்கு பின்னணி. மேல்முறையீடுகளில் மேல்முறையீட்டாளர்கள் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிஎன்எஸ்எஸ்ஸின் பிரிவு நானூற்றி முப்பது இரண்டின் கீழ் தண்டனையை நிறுத்தி வைக்க கோரி விண்ணப்பங்களை தாக்கல் செய்தனர். போக்சோ சட்டத்தின் கீழ் தண்டனைகளை எதிர்த்து தொடரப்படும் குற்றவியல் மேல்முறையீடுகளில் தண்டனையை நிறுத்தி வைப்பதற்கான விண்ணப்பங்களிலும் உண்மையான புகார்தாரர் ஒரு தேவையான தரப்பினரா என்பது குறித்து நீதிமன்றம் ஒரு கேள்வியை எழுப்பியது.
போக்சோ சட்டமோ அல்லது அதன் கீழ் உருவாக்கப்பட்ட விதிகளோ இதற்கு வழிவகுக்காததால் அறிவிப்பு தேவையில்லை என்று மேல்முறையீட்டாளர்களின் வழக்கறிஞர் சமர்ப்பித்தார். மறுபுறம், குற்றவியல் நடைமுறைச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூணு சிஆர்பிசியின் திருத்தப்பட்ட பிரிவு நானூற்று முப்பத்து ஒன்பது ஒன்று ஏ, இந்திய தண்டனைச் சட்டம் ஆயிரத்து எண்ணூற்று அறுபது ஐபிசியின் பிரிவு முன்னூற்று எழுபத்து ஆறு மூணு அல்லது முன்னூற்று எழுபத்து ஆறு ஏபி அல்லது பிரிவு முன்னூற்று எழுபத்தாறு டிஏ அல்லது முன்னூற்று எழுபத்தாறு டிபியின் கீழ் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு ஜாமீன் வழங்குவதற்கு முன் அறிவிப்பை வழங்குவதால் அறிவிப்பு அவசியம் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் சமர்ப்பித்தார். பரிசீலனைக்கான பிரச்சினை போக்சோ சட்டத்தின் கீழ் தண்டனையை எதிர்த்து தொடரப்பட்ட குற்றவியல் மேல்முறையீட்டிலும் தண்டனையை நிறுத்தி வைப்பதற்கான விண்ணப்பத்திலும் உண்மையான புகார்தாரர் ஒரு தேவையான தரப்பினரா என்பதும் அடிப்ப அப்படியானால் அவர்கள் ஈடுபடும் விதம் விதமும் மட்டுமே தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரு ஒரே ஆரம்ப பிரச்சினையாகும். நீதிமன்றத்தின் அவதானிப்புகள் மேற்கூறிய பிரச்சினையை கருத்தில் கொண்டு உயர்நீதிமன்றம் விசாரணையின் கட்டத்தில் இருந்து மேல்முறையீடு அல்லது திருத்தத்தில் நடவடிக்கைகள் முடிவடையும் வரை பாதிக்கப்பட்டவருக்கு தடையற்ற பங்கேற்பு உரிமைகள் உள்ளன என்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியுள்ளது என்று குறிப்பிட்டது. பொதுவாக காவல்துறையால் நிறுவப்பட்ட குற்றவியல் வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர் நடைமுறை புகார்தாரர் ஒரு தரப்பினராக சேர்க்கப்படுவதில்லை என்றும், ஐபிசி, போக்சோ சட்டம் அல்லது பிற சிறப்பு சட்டங்களின் கீழ் குற்றவியல் விசாரணைகளில் பாதிக்கப்பட்டவர் நடைமுறை புகார்தாரரை ஒரு தரப்பினராக குறிப்பிடுவது அசாதாரணமானது என்று நீதிமன்றம் கூறியது. இருப்பினும், நீதிமன்ற அனுமதியுடன் பிரிவு முன்னூற்று ஒன்று இரண்டு சிஆர்பிசியின் கீழ் அரசு வழக்கறிஞர் உதவி அரசு வழக்கறிஞருக்கு உதவ அவர்கள் ஆலோசகரை நியமிக்கலாம், அங்கு வழக்கறிஞரின் பங்கு குறைவாக உள்ளது மற்றும் வழக்கு விசாரணை கட்டுப்பாடு அரசு வழக்கறிஞர் உதவி அரசு வழக்கறிஞரிடம் உள்ளது. உதவி அரசு வழக்கறிஞரால் போதுமான வழக்கு விசாரணை இல்லை என்று நிரூபிக்கப்பட்டால், உண்மையான புகார்தாரர் தனியாக தனியார் வழக்கறிஞர் மூலம் வழக்கை சுயாதீனமாக நடத்த அனுமதிக்க நீதித்துறை மாஜிஸ்திரேட்டுக்கு சிஆர்பிசி பிரிவு முன்னூற்றி ரெண்டு அதிகாரம் அளிக்கிறது என்று அது மேலும் கூறியது. வழக்கு தொடுப்பு மற்றும் எதிர்த்தரப்பு சான்றுகள் கிடைப்பதையும் விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் கருத்தில் கொண்டு மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழக்கு தொடுப்பு மற்றும் எதிர்த்தரப்பு வழக்கறிஞரின் வாதங்களை கேட்பதன் மூலம் தண்டனையின் செல்லுபடியை முடிவு செய்யலாம் என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. குற்றவியல் மேல்முறையீடுகளில் பாதிக்கப்பட்டவரையோ அல்லது அவர்களது பெற்றோர்களையோ பாதுகாவலர்களையோ குற்றம் சாட்டுவது கட்டாயமில்லை என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது. இருப்பினும், அவர்கள் பங்கேற்க விரும்பினால் அவர்கள் அவ்வாறு செய்ய அனுமதிக்கப்பட வேண்டும், மேலும் அரசு வழக்கறிஞர் மற்றும் பாதுகாப்பு ஆலோசகருடன் சேர்ந்து விசாரிக்கப்பட வேண்டும் என்று அது கூறியது. குழந்தைகளுக்கு எதிரான குறிப்பிட்ட ஐபிசி குற்றங்களுக்கு தகவல் அளிப்பவருக்கு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் என்ற பிரிவு நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஏ சிஆர்பிசியின் கீழ் கொள்கை போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கமான மற்றும் மேல்முறையீட்டு ஜாமீன் விண்ணப்பங்கள் இரண்டிற்கும் தர்க்க ரீதியாக நீட்டிக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் மேலும் கூறியது.
தண்டனையை நிறுத்தி வைப்பதற்கு முன் குற்றம் சாட்டப்பட்டவரின் துன்புறுத்தல், அச்சுறுத்தல்கள் அல்லது வற்புறுத்தல்கள் குறித்து பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினரிடம் கேட்பது அவசியம். அறிவிப்பு மற்றும் விசாரணை இல்லாமல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் முக்கியமான முன்னேற்றங்கள் குறித்து அறியாமல் இருக்கலாம். சில பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் அதிர்ச்சியடைந்து பங்கேற்க விரும்பாமல் இருக்கலாம் என்பதை ஒப்புக்கொண்டாலும், மற்றவர்கள் நீதி வழங்கப்படுவதை உறுதி செய்ய தீவிரமாக ஈடுபடலாம். எனவே மேல் மேல்முறையீட்டு ஜாமீன் வழங்குவதற்கு முன்பு பாதிக்கப்பட்டவரின் தரப்பை கேட்பது அவசியம் என்று அது கூறியது. முடிவுரை: போக்சோ சட்டத்தின் கீழ் எந்தவொரு நடவடிக்கைகளிலோ அல்லது விண்ணப்பங்களிலோ பாதிக்கப்பட்டவர் ஒரு கட்சிக்காரராக சேர்க்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வது மிகவும் முக்கியம் என்றும், அவர்களுக்கு நேரடி அறிவிப்பு வழங்கப்படக்கூடாது என்றும், பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினரையோ அல்லது உண்மையான புகார்தாரரையோ ஈடுபடுத்தும் போது அவர்களின் அடையாளம் மற்றும் விவரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும், அவர்களின் அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் தேவையான தகவல்களை மட்டுமே வெளியிட வேண்டும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. பாதிக்கப்பட்டவரின் நலனை பாதுகாக்க நீதிமன்றங்கள் மாவட்ட சட்ட சேவை ஆணையம் அல்லது மாநில சட்ட சேவை ஆணையம் அல்லது உயர்நீதிமன்ற சட்ட சேவைகள் குழுவை தங்கள் சட்ட வழக்கறிஞர்கள் மூலம் சட்ட உதவி வழங்குமாறு உத்தரவிடலாம் என்று அது முடிவு செய்தது. அதன்படி உயர்நீதிமன்ற சட்ட நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியது. காரணம் தலைப்பு: வெங்கடேஸ்வரன் தமிழ் எதிர் தமிழ்நாடு மாநிலம், வழக்கு எண் C R L M P M D N O S எழுபத்தெட்டு ஜீரோ ஒன்பது பதினொன்று எண்பத்தி ரெண்டு ஐந்து மற்றும் பதினொன்று தொண்ணூற்றி ரெண்டு ஆறு ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.